வணக்கம். வாய்ப்புண் யாருக்கெல்லாம் வரும், அதை எப்படி தடுப்பது? வாய்ப்புண் வருவது மிகவும் சாதாரண விஷயம். ஆனால் அதை கவனிக்காமல் விட்டாலோ அடிக்கடி வந்தாலோ பிரச்சனை பெரிதாகிவிடும். தொடக்கத்தில் உதடு, கன்னம், நாக்கு, அன்னம் ஆகிய பகுதிகளில் கடுகளவு தோன்றும் கொப்புளங்கள் சில நாட்களில் உடைந்து உளுந்து அளவுக்கு குழிப்புண்களாக மாறி வலியை ஏற்படுத்தும். சாப்பிடும் போதும் பேசும் போதும் வலி அதிகமாகும். கழுத்தில் நெறிக்கட்டும், காய்ச்சல் வரும், உடல் வலி, தலைவலி என தொல்லைகள் தொடரும். இது யாருக்கெல்லாம் வரும்? குழந்தை முதல் முதியவர் வரை இது எல்லோருக்கும் வரலாம். பொதுவாக ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவர்களுக்கு வாய்ப்புண் வரும் வாய்ப்பு அதிகம். அடுத்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்களுக்கும் இரைப்பையில் புண் உள்ளவர்களுக்கும் இதன் தாக்கம் அதிகம். தவிர வெற்றிலை, புகையிலை, பான் மசாலா போடுபவர்கள், புகைப்பிடிப்பவர்கள், மது அருந்துபவர்கள், நீரிழிவு நோயாளிகள் ஆகியோருக்கு அடிக்கடி வாய்ப்புண் வரலாம். எந்த நேரமும் வேலை வேலை என்று பரபரப்பாக இருப்பவர்களுக்கும் மன அழுத்தம் உள்ளவர்களுக்கும் வாய்ப்புண் மீண்டும் மீண்டும் வந்து தொல்லை கொடுக்கும். காரணம் என்ன? நீண்ட நாட்களுக்கு சரிவிகித உணவை சாப்பிடாதவர்களுக்கு இரும்புச்சத்து, போலிக் அமிலம், விட்டமின் பி சிக்ஸ் மற்றும் பி டுவெல் குறைபாடு ஏற்படும். இதனால் இரத்த வெள்ளை அணுக்கள் குறைந்துவிடும். இதன் விளைவாக உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து வாய்ப்புண் வரும். ஆண்களை விட பெண்களுக்கு இந்த தொல்லை அதிகம். காரணம், பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஹார்மோன் மாற்றங்கள் ஏற்படுவது இயல்பு. இதனால் இவர்களுக்கு வாய்ப்புண் வருகிறது. அடுத்து இவர்கள் சாப்பிடும் கருத்தடை மாத்திரைகளும் வாய்ப்புண் ஏற்பட காரணமாகின்றன. வாய்ப்புண் வருவதற்கு ஒவ்வாமையும் முக்கிய காரணம்தான். உணவு ஒவ்வாமை, குறிப்பாக செயற்கை வண்ண உணவுகள், மருந்து ஒவ்வாமை, பற்பசை ஒவ்வாமை போன்றவை உதாரணங்களாக கூறலாம். அதிகமாக கவலைப்பட்டாலும் வாய்ப்புண் வரும். உதாரணம், மாணவர்களுக்கு தேர்வு நேரங்களில் மன அழுத்தம் அதிகரிப்பதால் வாய்ப்புண் வருவது. விட்டமின் பி டூ குறைபாடு இருந்தால் வாயின் இரண்டு ஓரங்களிலும் வெள்ளை நிறத்தில் வெடிப்புகள் தோன்றும். இரைப்பையில் புண்ணுள்ளோருக்கும் அங்கே சுரக்கிற அதீத அமிலம் தூக்கத்தில் உணவு குழாயை கடந்து வாய்க்கு வந்துவிடும். அப்போது தொண்டையிலும் வாயிலும் புண் ஏற்படும். கூர்மையான பற்கள் இருந்தால் அவை உள்கன்னத்தை குத்தி புண்ணை உண்டாக்கும். கவனக்குறைவாக சாப்பிடும் போது கன்னம் கடிபட்டு வாய்ப்புண் ஏற்படலாம். பல் துலக்கும் போது பிரஷ் குத்துவதால் புண் உண்டாகலாம். செயற்கை பற்கள் சரியாக பொருந்தவில்லை என்றால் அடிக்கடி வாய்ப்புண் வரும். மிக சூடாக காஃபி, டீ குடித்தால் கூட வாய்ப்புண் வருவதுண்டு. சிலர் வாயின் ஒரு பக்கத்தில் மட்டுமே உணவை மெல்வார்கள். இது நாளடைவில் வாய்ப்புண்ணுக்கு வழியமைக்கும். கிருமிகளின் தாக்குதல்.
பாக்டீரியா, வைரஸ் போன்ற கிருமிகளின் தாக்குதல் காரணமாக வரும் கிரந்தி நோய், சின்னம்மை, தட்டம்மை, வாயம்மை, எய்ட்ஸ் போன்ற நோய்கள் ஏற்படும் போது வாயில் புண் வருவது வழக்கம். பூஞ்சை கிருமிகளின் பாதிப்பால் நாக்கில் கட்டி தயிர் போல வெண்படலம் உருவாகி புண் ஏற்படும். அடிக்கடி ஆன்டிபயோட்டிக் மாத்திரைகளை எடுத்துக்கொள்பவர்களுக்கும் அஜீரண கோளாறு இருப்பவர்களுக்கும் இது நிரந்தர தொந்தரவாகிவிடும். பல்லுயிர் கோளாறுகள், சில மருந்துகளின் பக்க விளைவு காரணமாகவும் வாய்ப்புண் வருவதுண்டு. இதற்கு என்ன சிகிச்சை? பெரும்பாலான வாய்ப்புண்கள் சரியான உணவு மூலமே குணமாகிவிடும். அதே நேரத்தில் வாய்ப்புண் வெகு நாட்கள் ஆறாமல் இருந்தால் அது புற்றுநோயாக மாறுவதற்கும் வாய்ப்புண்டு. ஆகவே வாய்ப்புண் தானே என்று அலட்சியமாக இருக்காமல் காரணம் அறிந்து சிகிச்சை பெற வேண்டியது அவசியம். மருத்துவரின் ஆலோசனைப்படி ஆன்டிசெப்டிக் திரவத்தை பயன்படுத்தி வாய் கொப்பளித்தால் வாய்ப்புண் சீக்கிரத்தில் குணமாகும். வலி மரத்து போகச் செய்யும் களிம்புகளை வாய்ப்புண்ணில் தடவலாம். இதை தடுப்பது எப்படி? வாய் சுத்தம் காப்பது வாய்ப்புண்ணை தடுப்பதற்கு முதல் படி. ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை பல் மருத்துவரிடம் காண்பித்து ஸ்கேலிங் முறையில் பற்களை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். கூரான பற்களை சரி செய்ய வேண்டும். செயற்கை பல் செட்டால் பிரச்சனை வருகிறது என்றால் அதை மாற்றி விடுவது நல்லது. சோடியம் லாரில் சல்பேட் கலந்திருக்கும் பற்பசையை பயன்படுத்தக்கூடாது. புகைப்பிடிக்க கூடாது. வெற்றிலை, புகையிலை, பான் மசாலா போடக்கூடாது. மது ஆகாது. நீரிழிவு நோயாளிகள் நோயை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். உணவு ஒவ்வாமை, மருந்து ஒவ்வாமை இருந்தால் தவிர்க்க வேண்டும். எந்த உணவு முக்கியம்? பால், தயிர், முட்டை, இறைச்சி, ஈரல், மீன், நண்டு, கீரை, பச்சை இலை காய்கள், வெல்லம், தேன், பேரிச்சை, முளைக்கட்டிய பயிர்கள், கொண்டைக்கடலை, பச்சை பட்டாணி, கோதுமை, கேழ்வரகு, சோயாபீன்ஸ், தக்காளி, முருங்கைக்காய், சுண்டைக்காய் ஆகியவற்றை அடிக்கடி சாப்பிட்டால் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக வாய்ப்புண் ஏற்படுவதை நிச்சயம் தடுக்கலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.